ஜெகதீசன் அவர்களோடு நம்முடைய தொண்டர்களோடு காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மாவை தரிசிப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு. இதற்கு முன்பு கூட காஞ்சிபுரம் நம்முடைய யாத்திரை சமயத்துல வேறு வேறு சமயத்துல வருவதற்கு ஒரு வாய்ப்பு. நம்முடைய தொண்டர்களோடு அம்மாவை இன்று தரிசனம் செய்வது ஒரு பெரிய பாக்கியமாக நான் கருதுகின்றேன். காஞ்சிக்கு ஒரு தனி பெருமை நம்ம எல்லோருக்கும் தெரியும். காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு நகரம். இந்த நகரத்திற்கு எப்பொழுது வந்தாலும் கூட ஒரு சந்தோஷம்தான். இன்னைக்கு வந்தது ஒரு சிறப்பாக நான் கருதுகின்றேன். வேறங்க என்ன
இபிஎஸ் வந்து சீமான் தவெகக்கும் அனுப்பி விட்டது, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா இது நான் எப்படியும் பார்க்கலீங்கன்னா நம்ம நயினாரன் இருக்காங்க, அண்ணன் கிட்ட பேசுங்க. கூட்டணியை பத்தி, கட்சியை பத்தி என்னுடைய கருத்துக்கள், கட்சியினுடைய கருத்துக்கள் நான் தொடர்ந்து பேசிட்டேங்கன்னா நிறைய நம்முடைய எதிர்கட்சி நண்பர்கள் ரெண்டு மூணு பேரை பார்த்தேன். நம்முடைய துணை ஜனாதிபதி ஜெய்தீப் தன்கர் அவர்கள் நேற்று இரவு ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய உடல்நிலை காரணமாக காட்டி ராஜினாமா காட்டி செஞ்சிருக்கிறாங்க. நமக்கு தெரியும், மார்ச் மாதத்துல எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று அந்த நாட்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையில நம்முடைய துணை ஜனாதிபதி அவங்க அட்மிட் ஆயிருந்தாங்க. நாட்டிற்காக சிறப்பா சேவை பண்ணாங்க. அதற்கு முன்பு வெஸ்ட் பெங்காலுடைய ஆளுநராக இருந்தாங்க. நேற்று இரவு தன்னுடைய உடல் ஆரோக்கியம் முக்கியம் என்பதை மையப்படுத்தி தன்னுடைய பதவியிலிருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. அவர் நன்றாக இருக்க வேண்டும், உடல்நிலை சரியாகி அவருடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கின்றோம். அது சொல்லுங்க
உங்க தமிழ் கட்சியில இருந்து ஒரு மகளிர் அணி வந்து நேற்று ஆட்டோ ஓட்டுநருக்கும் அவருக்கு சண்டை வந்தது.
ஐயா, மறுபடியும் சொல்லுங்க ஐயா.
மகள் கமல் கமல் கட்சியில இருந்து மக்கள் நீதி மையத்துல இருந்து மகளிர் அணி வந்து நேற்று ஒருத்தங்க நிர்வாகி போறாங்க ஆட்டோல. அந்த ஆட்டோ ஓட்டுநர் அடிச்சுட்டாங்க, வழக்கு பதிவு பண்ணாங்க, அவரை மட்டும் கைது பண்ணிட்டாங்க. ஆனா ஒரு பெண் ஒரு பொது இடத்துல செருப்பால அடிச்சிருக்காங்க. ஒரு சார தண்டனை வந்து கொடுக்குறாங்க. மக்கள் நீதி மய்யம் வந்து திமுக கூட கூட்டணி இருக்கிறதுனால ஆட்டோ ஓட்டுநர்
பெண் பெண் வந்து ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா பிஹேவ் பண்ணிருக்கிறாங்க.
ரெண்டு பேருக்கும் சண்டை சார்.
தவறா பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ஆனா ரிசல்ட் வந்து அகைன்ஸ்ட் ஆயிடுச்சு. ஆட்டோ ஓட்டுநர் ஏதோ பண்ணிட்டா மாதிரி பொதுமக்கள்லாம் அடிக்கிற
ஆட்டோ ஓட்டுநர்
அவங்க வந்து பொது பொது இடத்துல வந்து ஆட்டோ ஓட்டுநர் செருப்பால அடிக்கிறாங்க.
அளவுக்கு அந்த பொம்பளை நடந்துட்டு.
ஆனா இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவங்க சொல்றாங்க பாருங்க, அதாவது காஞ்சிபுரம் இந்த பகுதியில ஒரு கட்சியை சார்ந்த ஒரு மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துக்கிறாங்க. ஆனா கைது வந்து ஆட்டோ ஓட்டுநரின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. நண்பர்கள் நீங்களும் கேட்கிறீங்க. எல்லோருமே சொல்வது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஒருதலை பட்சமா இல்லாம, அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தவறாக யார் நடந்திருக்கின்றார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இந்த விஷயத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்வது என்னன்னா, ஆட்டோ ஓட்டுநரின் மீது தவறு இல்லை. ஆட்டோ ஓட்டுநர் அவங்களை கூட்டிட்டு தான் போனாங்க. அந்த பெண் தான் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துகிட்டாங்க. அவங்க